கூறிய அற்புதங்கள் வியக்கும் அஹமதரே.
இறைவா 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 இறைவா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, தற்பொழுது நாம் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இவ்வருடம் ஹஜ்ஜு செய்ய இருப்பவர்கள் ஹஜ்ஜுக்காக வேண்டி புனிதமிகு மக்கா முக்கர்ரமாவுக்கு சென்றிருக்கின்றார்கள். அந்த ஹாஜிகளுக்கு இன்றைய நாள் பிறை ஏழாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றிலிருந்து பிறை பதிமூன்று வரைக்கும் அவர்கள் என்னென்ன நிகழ்வுகளை செய்ய வேண்டும் என்பதை இக்காணொலியினூடாக நாம் பார்க்க இருக்கின்றோம். எனவே பிறை ஏழு லுஹர் தொழுகையின் பின்னர் அங்கே பயணம் சென்றிருக்கின்ற ஹாஜிகளுக்கு அந்த இமாம் ஒரு ஹுத்துபா நிகழ்த்துவார். அந்த ஹுத்துபாவிலே அந்த ஹாஜிகளை பார்த்து கூறுவார், நாளைய தினம் பிறை எட்டாக இருக்கின்றது, அதாவது அர யௌமு தர்வியா என்று சொல்லக்கூடிய நாளாக இருக்கின்றது. அந்த நாள் அனைவரும் மினாவுக்கு பயணமாக வேண்டும். பயணமாகி ஒரு நாள் முழுக்க, அதாவது லுஹர், அசர், மகரிப், இஷா, அடுத்த நாள் சுபஹ் வரைக்கும் அங்கு தங்க வேண்டும் என்று அந்த இமாம் அவர்களுக்கு கூறுவார். அடுத்த நாள் பிறை ஒன்பது அரஃபாவுடைய நாள் மினாவிலிருந்து அரஃபா நோக்கி பயணமாக வேண்டும். அரஃபாவுக்கு சென்றடைவதற்கு முன்னர் நமீரா எனும் இடத்தில் தரிக்க வேண்டும். அந்த இடத்திலே இமாம் ஒரு ஹுத்துபா நிகழ்த்துவார். அதன் பின்னர் பிரயாணிகளாக இருக்கின்றவர்கள் லுஹரையும் அஸ்ரையும் சேர்த்து ஜம்மு தக்தீம் செய்து கொள்வார்கள். அதன் பின்னர் குளித்து கொள்ள வேண்டும். குளித்து கொள்வது சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது.
ये हाजी साहब इलेक्ट्रिक स्कूटर लेके जा रहे हैं, माशाअल्लाह।
குளித்த பிறகு அரஃபாவுக்குள் நுழையும் முன் தல்பியா தல்பியாவுடன் சலவாத்து சொன்னவர்களாக நுழைய வேண்டும். நுழைந்த பிறகு அவர்களுக்கு ஏழுமான அளவு அழுது பாவ மன்னிப்பில் ஈடுபட வேண்டும். அன்றைய நாள் சூரியன் மறைந்த பிறகு அங்கிருந்து புறப்பட்டு முஸ்தலிஃபாவுக்கு செல்ல வேண்டும். பிரயாணிகளாக இருக்கின்றவர்கள் மாத்திரம் முஸ்தலிஃபாவில் மகரிப் தொழுகை மற்றும் இஷா தொழுகை, மகரிப் தொழுகையை இஷா தொழுகையுடன் சேர்த்து பிற்படுத்தி தொழுவார்கள். இயலுமானவர்கள் முஸ்தலிஃபாவில் தங்குவார்கள். இயலாதவர்கள் மீண்டும் மினாவுக்கு திரும்பிச் சென்று விடுவார்கள். அப்படி தங்குகின்றவர்கள் சுபகு வரை தங்க வேண்டும். தங்கி கற்களை சேகரித்து கொள்ள வேண்டும்.
பெருநாள் இரவு சுபஹ் தொழுகைக்கு பின்னர் அங்குள்ள மஷ்அருல் ஹராம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு செல்ல வேண்டும். அங்கு தல்பியா, துஆ, சலவாத்து, இஸ்திக்பார் போன்ற விடயங்களை அதிகமாக செய்து கொள்வது சிறந்ததாகும். அங்கிருந்து சூரியன் உதயமாகுவதற்கு முன்னர் மினாவுக்கு புறப்பட தயாராகிவிட வேண்டும். வழியிலே செல்லுகின்ற பொழுது, மினாவுக்கு செல்லுகின்ற வழியில் ஜம்ரத்துல் அகபாவிலே ஏழு கற்கள் எறிய வேண்டும். அதன் பின்னர் தலைமுடியை மழிக்க வேண்டும் அல்லது ஒரு சில முடிகளை கத்தரித்து கொண்டால் போதுமானதாகும். அதன் பிறகு அன்றைய தினம் மக்கா முக்கர்ரமாவுக்கு சென்று தவாஃபுல் இஃபாலாவை நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்றிவிட்டு இரண்டு ரக்காத்துக்கள் சுன்னத் தொழ வேண்டும். சஈ செய்ய இருந்தால் அதையும் நிறைவேற்றிவிட வேண்டும். இது பெருநாள் அன்றைய நிகழ்வாகும். அதாவது பிறை பத்தாவது நாள் நிகழ்வாகும். பின்னர் மீண்டும் மினாவுக்கு செல்ல வேண்டும். அங்கே இரவு தங்கி காலையில் இருபத்தி ஒரு கற்கள் சேகரிக்க வேண்டும். பின்னர் குளித்து கொண்டு அன்று லுஹர் தொழுகைக்கான நேரம் நுழைந்த பிறகு தொழுவதற்கு முதல் மஸ்ஜிதுல் ஹைஃப் என்று சொல்லக்கூடிய பள்ளிக்கு அருகிலுள்ள ஜம்ரத்தில் ஊலா மற்றும் ஜம்ரத்துல் சானியா மற்றும் ஜம்ரத்துல் அகபாவில் ஏழு கற்கள் எறிய வேண்டும். இது பிறை பதினோராம் நாள் நிகழ்வுகளாகும். பிறகு பிறை பதினோராம் நாள் மினாவில் தங்க வேண்டும். பிறை பன்னிரண்டு காலையில் மீண்டும் இருபத்தி ஒரு கற்கள் சேகரிக்க வேண்டும். அன்று லுஹர் தொழுகைக்கான நேரம் நுழைந்த பிறகு தொழுவதற்கு முன்னர் மஸ்ஜிதுல் ஹைஃப் எனும் பள்ளிக்கு அருகிலுள்ள ஜம்ரத்தில் ஊலா மற்றும் ஜம்ரத்து சானியா மற்றும் ஜம்ரத்துல் அகபாவில் சேகரிக்கப்பட்ட இருபத்தி ஒரு கற்களையும் ஏழு ஏழு கற்களாக எறிய வேண்டும். எனவே அந்த இடத்திலே இமாம் ஹுத்துபா ஓதுவார். அதிலே, ஹாஜிகளே, ஊருக்கு புறப்பட இருப்பவர்கள் புறப்பட்டு செல்லலாம், தங்க விரும்புகின்றவர்கள் தங்கலாம், பயணம் செய்ய இருக்கின்றவர்கள் சூரியன் மறைவதற்குள் மினாவை விட்டு வெளியாகிவிட வேண்டும். அவ்வாறு சூரியன் மறைந்தும் மினாவை விட்டு வெளியாகவில்லை என்றால் அன்று அங்கு தங்கி கல்லெறிந்து விட்டுத்தான் செல்ல வேண்டும். பிறை பதிமூன்றாம் இரவும் தங்குவதாக முடிவு செய்தால் மேலே சொல்லப்பட்டது போன்று அந்த உரிய இடங்களில் கற்களை எறிந்து கொள்ள வேண்டும். இதன் பிறகு நேரடியாக தமது நாடுகளுக்கு புறப்பட தயாராக இருக்கின்றவர்கள் தாமதிக்காமல் விதாவை செய்துவிட்டு ஹரத்தை விட்டு வெளியாகிவிட வேண்டும்.
தவாஃபுல் விதாவை செய்துவிட்டு தவாஃபுல்
எனவே அன்பானவர்களே, மேலே நாம் பார்த்த விடயங்கள் அனைத்தும் புனிதமிகு மக்கா முகர்ரமாவுக்கு ஹஜ்ஜிக்காக வேண்டி சென்றிருக்கின்ற ஹாஜிகள் பிறை ஏழு தொடக்கம் பிறை பதிமூன்று வரை செய்ய இருக்கின்ற அமல்களாகும். எனவே இந்த அமல்களை நல்ல முறையிலே செய்துவிட்டால் அவருடைய ஹஜ்ஜு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஆகிவிடுகின்றது. எனவே அப்படி இவ்விடயங்களை செய்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஆக ஆகுவதற்கு ஏகவல்ல நாயன் அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. மிக முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால், ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கின்ற அந்த ஹாஜிகள் பலஸ்தீனில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகள், பெரியார்கள், பெண்கள் அனைவருக்குமாக வேண்டி விசேஷமான ஒரு துஆ பிரார்த்தனைகளை செய்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த மக்கள் இன்னும் உணவு உண்பதற்கு உணவு இல்லாமல், உடுப்பதற்கு உடை இல்லாமல் மிகவும் அல்லோலப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எனவே அந்த மக்களுக்கு விசேஷமான பிரார்த்தனைகளை நீங்கள் ஹஜ்ஜு சென்றிருக்கின்ற நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனைகளில் சேர்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.